Hello guys, welcome back to Shasha World. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, சிக்ஸ் டு எயித்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி வந்துட்டு எமிஸில் மார்க் என்ட்ரி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒன் டு ஃபிஃப்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி மார்க் என்ட்ரி பண்ணுறது அப்படின்னு பார்த்துருந்தோம். இப்போ வந்துட்டு சிக்ஸ் டு எயித்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எமிஸ் என்ட்ரி எப்படி போடுறது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு கூகுளில் போயிட்டு எமிஸ்னு டைப் பண்ணிவிட்டு எமிஸ் வெப்சைட் வந்துட்டு ஓப்பன் பண்ணிங்கனாக்கா அதில் வந்துட்டு லாகின் பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். இதில் நீங்கள் எந்த கிளாஸ்க்கு போட போகிறீங்களோ அந்த கிளாஸ் டீச்சரோட ஐடி போட்டு லாகின் பண்ணிங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ப்ரொஃபைல் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் த்ரீ டாட் மேலே இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆக்டிவிட்டி அதை வந்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அதில் one to tenth mark entry அப்படின்னுட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணதோட அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு நம்ம செலக்ட் இயரில் வந்துட்டு two thousand twenty four to twenty five அதை கொடுத்துட்டு எந்த கிளாஸோ அந்த கிளாஸ் சூஸ் பண்ணிவிட்டு செக்ஷன் சூஸ் பண்ணிவிட்டு குவார்ட்டர்லி எக்ஸாமுக்கு நம்ம இப்போ மார்க் என்ட்ரி பண்ணுறதுனால குவார்ட்டர்லி எக்ஸாம் அப்படின்னு சூஸ் பண்ணிப்போம். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாமே ஃபில் பண்ணிட்டீங்கன்னா சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததோட அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரோட நேமும் வந்துட்டு கீழே ஷோ ஆகும். ஷோ ஆனதும் அதை ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னாக்கா லாஸ்ட்டில் ஒரு பென்சில் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இப்போ எடிட் போல் வந்திருக்கும். இதில் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கான் ஹண்ட்ரடுக்கு அது வந்துட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு என்ட்ரி பண்ணுறது போல் இருக்கும். என்ட்ரி பண்ணிங்கன்னா டோட்டல் அதுவாக கால்குலேட் ஆகிட்டு வந்துடும். வந்ததோட லாஸ்ட்டில் ஒரு டிக் ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துட்டிங்கனாக்கா அது ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிடும். அது போல் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நீங்கள் மார்க் என்ட்ரி பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இருக்க அந்த டிக் ஆப்ஷனை கொடுத்துருங்க. சப்போஸ் நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்கனாக்கா டோட்டல் மிஸ்டேக் வருதுனாக்கா ஃபஸ்ட்டே செக் பண்ணிவிட்டு அதில் எண்ட் ஆப்ஷனை கொடுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் இருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.